ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதான் உங்கள் Dora world. So தினமும் வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். பட் என்னால் கொடுக்கவே முடியல. ஏன்னா நான் தெரபிக்கெலாம் போயிடுறதுனால தினமும் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக வீடியோ வந்துடும். என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் மம்மியும் ஆட்டோவில் எங்கள் ஆச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கள் ஆச்சி வீட்டுக்கு நாங்கள் போயிடுவோம். அன்றைக்கி டே ஃபுல்லாக அங்கே எங்கள் ஆச்சியை பார்த்துட்டு நாங்கள் அங்கேயே என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ உள்ளே போகும்போது ஒரு பெரிய சந்து இருக்கும், அதில் நடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த இடத்துல என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ ஆச்சி வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு நம்ம பார்க்கலாம். அங்கே போகும்போதே ஒன்று ஒன்றரை ஆயிடுச்சு. ஸோ அங்கே போகும்போது எங்கள் பெரியம்மா உட்காந்துருந்தாங்க, அவங்க பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்தனால அதையும் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் வீடியோ. ஸோ அவங்களும் சாட்டர்டே மட்டும்தான் வருவாங்க. நாங்கள் எங்கள் ஆச்சிக்கிட்ட பேசிகிட்டே அப்படியே உட்காந்து சாப்பிட உட்காந்துட்டோம். நான், மம்மி, ஆச்சி, அப்புறம் எங்கள் பெரியம்மா, எங்கள் அத்தை மாமா, எங்கள் அத்தை மாமாவோட பொண்ணு. ஸோ எல்லாருமே உட்காந்து சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கி எழுந்திரிச்சி அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் நைட்டு ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் கிளம்பிட்டோம். சரியான மழை, மழையோடய ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து எங்கள் பெரியம்மா வந்து காரச்சேவுமா ஏதோ வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டே பாட்டு கேட்டுகிட்டே உட்காந்துட்டேன். அப்புறம் எங்கள் ஆச்சி வீட்டில் வந்து எங்கள் மாம்பழம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ச எடுத்து வச்சுருந்தேன். சரி சாப்பிடும் போது கட் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு வெறும் மாம்பழத்தை மட்டும் ஷூட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.